இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தலிபான்கள் ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் பயங்கரவாத எழுச்சியை தடுக்கவும் அமெரிக்கா தனது படைகளை ஆப்கானிஸ்தானில் குவித்தது. ஆப்கன் அரசை தங்கள் கண்காணிப்பில் வைத்துக்கொண்டு தலிபான்களுக்கு எதிராக இருபது ஆண்டுகள் சண்டை செய்தது. பின்னர் இரண்டாயிரத்து இருபதில் திடீரென ஆப்கனில் இருந்து தங்கள் படைகளை அமெரிக்கா வாபஸ் பெறுவதாக அறிவித்தது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் ஆப்கனை விட்டு அமெரிக்க படைகள் முழுமையாக சென்றன. அமெரிக்க கூடாரம் காலியானதும் ஆப்கனை தலிபான்கள் கைப்பற்றினர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆகஸ்டில் தாலிபான் ஆட்சி ஆரம்பித்தது. தாலிபான் அரசை உலக நாடுகள் இதுவரை அங்கீகரிக்கவில்லை. இருப்பினும் தாலிபான் அரசுடன் முதலில் இருந்தே இந்தியா நெருக்கம் காட்டி வருகிறது. போரால் பாதிக்கப்பட்ட அந்நாட்டு மக்களுக்கு பல கோடி ரூபாய்க்கு உணவு, மருந்து என தொடர்ந்து மனிதாபிமான உதவிகளை செய்து வருகிறது. தாலிபான் அரசுடனான நெருக்கத்தை நாளுக்கு நாள் இந்தியா மேம்படுத்தி வருகிறது. இப்படியொரு பரபரப்பான சூழலில் தாலிபான் வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முத்தகி தலைமையிலான ஆப்கன் குழுவும் இந்திய வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி தலைமையிலான இந்திய குழுவும் துபாயில் சந்தித்து பேசியிருப்பது உலக அரசியலில் முக்கியத்துவத்தை ஏற்படுத்தியுள்ளது. தலிபான்களை நெருக்கமாக கையாளுவதன் பின்னணியில் இந்தியா மிகப்பெரிய ராஜதந்திர கணக்கு போட்டிருக்கிறது. தாலிபான் தலைமையிலான ஆப்கன் அரசை இதுவரை உலகம் அங்கீகரிக்கவில்லை என்றாலும் ஆப்கனில் தங்கள் ஆட்டத்தை ஆட பல நாடுகள் வேகமாக காய் நகர்த்தி வருகின்றன. அந்த ரேஸில் முந்துவது இந்தியாவின் இலக்கு. இந்தியாவின் இந்த முடிவுக்கு பின்னணியில் ஐந்து காரணமும் ஐந்து நாடுகளும் உள்ளன. அதெல்லாம் என்னவென்று பார்க்கலாம். முதல் காரணம் பாகிஸ்தான். இந்தியாவுக்குள் பயங்கரவாதிகளை அனுப்பி சுகம் காண்பது பாகிஸ்தானுக்கு வாடிக்கை. ஆப்கன் ஆட்சியை இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் தலிபான்கள் கைப்பற்றியதும் துள்ளி குதித்த முதல் நாடும் பாகிஸ்தான் தான். அது மட்டுமல்ல, தாலிபான் அரசை முந்திக்கொண்டு முதல் ஆளாக அங்கீகரித்தது அதே பாகிஸ்தான் தான் இப்போது தாலிபான்களுடன் தீவிரமாக சண்டை செய்து வருகிறது. காரணம், ஆப்கனில் செயல்படும் பாகிஸ்தான் தாலிபான்கள். இவர்கள் தாலிபான்களைப் போன்ற இன்னொரு அமைப்பினர். ஆப்கனில் எப்படி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று அதேபோல் பாகிஸ்தானில் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பது பாகிஸ்தான் தாலிபான்களின் கனவு. தாலிபான்களும் பாகிஸ்தான் தாலிபான்களும் வேறு வேறு அமைப்பினர் என்றாலும் நட்பு அமைப்பினர். ஆப்கனில் இருந்துதான் பாகிஸ்தான் தாலிபான்கள் செயல்படுகின்றனர். தாலிபான் ஆட்சி வந்ததும் பாகிஸ்தான் தாலிபான்களின் கை ஓங்கியது. பாகிஸ்தானுக்கு எதிராகவும் அதன் இராணுவத்துக்கு எதிராகவும் தீவிரமாக தாக்குதலை ஆரம்பித்தார்கள். சமீபத்தில் பாகிஸ்தான் தாலிபான்களுக்கு பதிலடி கொடுக்க ஆப்கனுக்குள் போர் விமானங்களை அனுப்பி குண்டுமழை பொழிந்தது பாகிஸ்தான். இதில் ஆப்கன் மக்கள் ஐம்பத்தோரு பேர் கொல்லப்பட்டனர். இதனால் கொந்தளித்த தாலிபான்கள் பாகிஸ்தானுக்கு கண்டனம் தெரிவித்தனர். அதோடு நிற்கவில்லை, பாகிஸ்தான் எல்லைக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். பாகிஸ்தானின் ஒரு இராணுவ நிலையையும் கைப்பற்றினர். மொத்தத்தில் ஆப்கனை ஆளும் தாலிபான் அரசும் பாகிஸ்தான் அரசும் எலியும் பூனையுமாக மாறிவிட்டனர். தாலிபான்களை கட்டம் கட்ட பாகிஸ்தான் ரகசிய நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது இந்தியாவின் கணக்கு. பாகிஸ்தானைப் போல ஆப்கனும் பயங்கரவாதிகளின் கூடாரமாக இருந்தது. அதை ஒழிக்கத்தான் அமெரிக்க படைகள் வந்தன. இனி எந்த வகையிலும் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதிகளுக்கு ஆப்கன் புகலிடமாகிவிடக்கூடாது என்பது இந்தியாவின் கணக்கு.
பாகிஸ்தானை தாலிபான்கள் கழற்றி விட்டிருக்கும் இதே நேரத்தில் இந்தியாவிடம் நெருக்கம் காட்டி வருகின்றனர். இதன் மூலம் ஆப்கனில் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதம் எழுச்சி பெறாமல் பார்த்து கொள்ள முடியும். இப்போது நிலவும் மோதலால் பாகிஸ்தான் சதிக்கு ஆப்கன் இனி எந்த விதத்திலும் செவி சாய்க்காது. எனவே பாகிஸ்தான் விட்ட இடத்தை இந்தியா பிடிக்க வேண்டும் என்பது நம் அரசின் கணக்கு. அடுத்த காரணம் ஈரானின் வீழ்ச்சி. பாகிஸ்தானைப் போல ஆப்கனுடன் எல்லையை பகிரும் நாடு ஈரான். ஆப்கனில் ஆதிக்கம் செலுத்த ஈரானும் முன்னுரிமை கொடுத்து வந்தது. தாலிபான் ஆட்சியை கிட்டத்தட்ட ஈரானும் அங்கீகரித்தது. ஆப்கனில் இப்போது பெண்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் என்பது கசப்பான உண்மை என்றாலும் கூட தாலிபான்கள் ஆட்சி நேர்மையான முறையில் நடக்கிறது என்பதும் உண்மை என்று ஈரான் சொல்லியிருந்தது. இது தாலிபான் அரசுடன் அந்நாடு நெருக்கம் காட்டும் என்பதற்கான அச்சாரம். ஆனால் இஸ்ரேல், ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஹவுதி பஞ்சாயத்தை பார்ப்பதற்கே ஈரானுக்கு நேரம் இல்லை. இஸ்ரேலுக்கு எதிரான மோதலில் பெரிய அளவில் ஈரான் பலவீனம் அடைந்துவிட்டது. ரஷ்யாவின் நிலையும் இதுதான். பயங்கரவாதத்தை ஒடுக்குவதில் ஆப்கன் அரசு தங்களுடன் இணைந்து செயல்பட ஆரம்பித்திருக்கிறது என்று ரஷ்யா கூறியிருக்கிறது. இதே ரஷ்யா தான் தாலிபான்களை பயங்கரவாத பட்டியலில் வைத்திருந்தது. இப்போது அந்த பட்டியலிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானம் பார்லிமென்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஆப்கனுடன் ரஷ்யா நெருங்கி வருவது உறுதியாகி இருக்கிறது. இருப்பினும் உக்ரைன் போரில் ரஷ்யா பிஸியாக இருப்பதால் ஆப்கன் அரசியலை முழு வீச்சில் ஆரம்பிக்க காலம் பிடிக்கும். அடுத்தது அமெரிக்கா. ஆப்கனில் இருந்து அமெரிக்க படைகளை வாபஸ் பெறும் முடிவை எடுத்தவர் ட்ரம்ப். அவரது முந்தைய அரசில்தான் இந்த ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டது. அதை செயல்படுத்தியவர் தான் பைடன். இப்போது மீண்டும் ட்ரம்ப் அதிபராகிறார். எனவே அவர் எப்படியும் ஆப்கனுடன் நெருக்கம் காட்டவே வாய்ப்பிருக்கிறது. இப்படி அமெரிக்கா, ரஷ்யா, ஈரான் என உலக நாடுகள் படிப்படியாக தாலிபான் அரசை அங்கீகரிக்கும் இடத்தில் உள்ளன. எனவே இந்நாடுகளை முந்துவது இந்தியாவின் கணக்கு. தாலிபான் அரசுடன் உறவை வளர்ப்பதன் மூலம் இந்தியாவின் பேச்சை அவர்களை கேட்க வைக்க முடியும். ஏற்கனவே சொன்னது போல் நமக்கு எதிரான பயங்கரவாதிகள் அங்கு எழுச்சி பெறுவதையும் பாகிஸ்தானின் சதியையும் இதன் மூலம் நேர்த்தியாக தடுக்க முடியும். அடுத்தது ஆப்கனில் இந்தியாவின் வர்த்தகத்தை பெரிய அளவில் ஸ்தாபிக்க முடியும் என்பது இந்தியாவின் கணக்கு. ஐந்தாவது காரணம் சீனா. இந்தியா போடும் கணக்கை ஏற்கனவே சீனா செயல்படுத்த ஆரம்பித்துவிட்டது. தாலிபான் அரசுக்கான தங்கள் தூதரகத்தை ஆப்கனில் துவங்கிவிட்டது. அதேபோல் தாலிபான் தூதரகத்தை தங்கள் நாட்டில் அமைத்துக் கொடுத்திருக்கிறது. அதாவது இரு அரசுக்கும் இப்போது தூதரக உறவு துவங்கிவிட்டது. இதன் மூலம் ஆப்கனில் பாலம் கட்டி கொடுப்பது போன்ற நிறைய ப்ராஜெக்டுகளையும் சீனா துவங்கி இருக்கிறது. சீனாவின் உதவியுடன் ஆப்கனில் வீடு, பூங்கா கட்டி கொடுக்கும் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் ஒன்றும் பெரிய அளவில் துவங்கப்பட்டிருக்கிறது. படிப்படியாக பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தின் மூலம் ஆப்கனில் உள்ள இயற்கை வளங்களை சீனா குறிவைக்கும் என்று இந்தியா கருதுகிறது. ஆப்கனில் இந்தியா மற்றும் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் விட்டுச் சென்ற இடத்தை சீனா வேகமாக நிரப்ப பார்க்கிறது. எனவே சீனாவை முந்த வேண்டிய இடத்தில் இந்தியா உள்ளது. மொத்தத்தில் பயங்கரவாதத்தின் எழுச்சியை தடுக்கவும், பாகிஸ்தானை தனிமைப்படுத்தவும், இந்தியாவின் வர்த்தகத்தை விரிவுபடுத்தவும் தாலிபான் அரசுடன் இந்தியா இணக்கம் காட்டுவது காலத்தின் கட்டாயம் என்று அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர்.